தையல் மிஷின் மேம்.
ம்.
இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிறது வந்து இந்த தையல் மிஷின் தான். நிறைய பதிவுகள் நான் பார்க்கும்போது தையல் மிஷின் வைக்கக்கூடாது அப்படின்னு, வீட்டில் வைக்கிறது நல்லதில்லை, வைக்கக்கூடாதுன்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஆனால் அந்த கமெண்ட்ஸை படிக்கும்போது நான் தையல் மிஷின் வச்சு தான் என்னோட வாழ்வாதாரமே இருக்கு, அப்போ நான் என்ன பண்றது, தையல் மிஷினை எடுத்துடுறதா, வேற இடத்துல வைக்க முடியலன்னு நிறைய கான்ட்ரவர்சி போகுது மேம்.
ஆமா, ஆமா.
இந்த தையல் மிஷின் வீட்டில் வைக்கலாமா வைக்கக்கூடாதா, ஒரு தெளிவான விஷயம்.
முதல்ல பிரதோஷ காலத்துல, பிரதோஷங்கிறது சாயந்தர வேலை. பிரதோஷ காலத்துல வீட்டில் ஹோமம் பண்ணுங்க, அதில் மிளகு போடுங்கன்னு அந்த அம்மா தான் சொன்னாங்க. அதனால அந்த அம்மாவுக்கு ஜோதிடம் தெரியல அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதனால நமக்கு என்ன தெரியணுமோ அதை தான் நம்ம வந்து பதிவில் பேசணுமே தவிர தெரியாத விஷயங்களை தயவு செஞ்சு, அதுவும் வேதத்தில் எடுத்து எத்தனை பேர் அதை வந்து ஜோதிடம்ங்கிறது வேதத்தினுடைய ஒரு அங்கம்.
பார்த்துட்டு ஒரு இது மூட நம்பிக்கையா இருக்கலாம், இல்லைன்னா அவங்களோட வாழ்வாதாரமே போகக்கூடிய சூழலா இருக்கலாம்.
ஆமாம், ஆமாம். இல்லை, எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி.
ஏன்னா எந்த பதிவு கேட்டாலும் நம்ம பேசி வைக்கிறது கிடையாது. முன்னாடி நான் கொஸ்டின் அனுப்புறது இல்லை, ஆன் the spot கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் நீங்க டக்கு டக்குன்னு ஆன்சர் பண்ணுவீங்க Ma'am.
ஆமாம், ஆமாம். Thank you.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், பெண்களுக்கும் சரி ஜென்ரல் பொதுமக்களுக்கும் சரி நிறைய நல்ல பதிவுகள், நல்ல நல்ல தகவல்கள் ஆன்மீக ரீதியாகவும் நீங்க கொடுத்துருக்கீங்க, அட்வைஸாகவும் கொடுத்துருக்கீங்க, விழிப்புணர்வு பதிவாகவும் நம்ம நிறைய போட்டிருக்கோம்.
ம்,
அந்த வகையில இன்னைக்கான டாபிக் வந்து தையல் மிஷின் மேம்.
ம்.
இப்போ ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிறது வந்து இந்த தையல் மிஷின் தான். நிறைய பதிவுகள் நான் பார்க்கும்போது தையல் மிஷின் வைக்கக்கூடாது அப்படின்னு, வீட்டில் வைக்கிறது நல்லதில்லை, வைக்கக்கூடாதுன்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா அந்த கமெண்ட்ஸை படிக்கும்போது நான் தையல் மிஷின் வச்சுதான் என்னோட வாழ்வாதாரமே இருக்கு, அப்ப நான் என்ன பண்றது, தையல் மிஷினை எடுத்துடுறதா, வேற இடத்துல வைக்க முடியலன்னு நிறைய கான்ட்ரவர்சி போகுது மேம்.
ஆமாம், ஆமாம்.
இந்த தையல் மிஷின் வீட்டில் வைக்கலாமா வைக்கக்கூடாதா, ஒரு தெளிவான விஷயம்.
முதல்ல நான் சொல்கிறேன், தையல் மிஷின் வீட்டில் தாராளமாக வைங்க. இது நாள் வரைக்கும் வீட்டில் வச்சு தையல் மிஷின் வச்சு வியாபாரம் பண்ணவங்க இந்த மாதிரி கண்ட தெரியாத பேசுகிறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் நீங்கள் தயவு செஞ்சு யூடியூப்பில் எடுத்து உங்களோட லைஃப்பில் அதை அப்ளை பண்ணவே பண்ணாதீங்க. எங்கள் வீட்லேயே, எங்கள் அம்மா வீட்லேயே தையல் மிஷின் இருந்தது, நானும் தைச்சிக்கிட்டு தான் இருந்தேன். எங்கள் அப்பாலாம் நல்ல கோடீஸ்வரராக இருந்தார். எங்களுக்கெல்லாம் தரித்திரங்கிறது இல்லவே இல்லை. பிஸ்னஸில் ஒரு சின்ன தொய்வு வரும், அது எல்லா அம்பானி கூட தான் வரும் பிஸ்னஸில். அதுக்காக வீட்டில் தையல், ஏன்னா நான் அந்த ஒரு பதிவில் நான் பார்த்தேன், ஒரு அம்மா சொன்னாங்க, தையல் மிஷின் வந்து கேது பகவானுக்கு, அதனால அதை வீட்டில் வைக்க. முதல்ல அதுவே தப்பு. ஏன்னா அந்த அம்மா தான் ஒரு இதில் சொன்னாங்க, பிரதோஷ காலத்தில், பிரதோஷங்கிறது சாயந்தர வேலை, பிரதோஷ காலத்தில் வீட்டில் ஹோமம் பண்ணுங்க, அதில் மிளகு போடுங்கன்னு அந்த அம்மா தான் சொன்னாங்க. அதனால் அந்த அம்மாவுக்கு ஜோதிடம் தெரியல அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதனால் நமக்கு என்ன தெரியணுமோ அதை தான் நம்ம வந்து பதிவில் பேசணுமே தவிர தெரியாத விஷயங்களை தயவு செஞ்சு, அதுவும் வேதத்தில் எடுத்து எத்தனை பேர் அதை வந்து ஜோதிடம்ங்கிறது வேதத்தினுடைய ஒரு அங்கம். அப்போ உனக்கு வேதம் தெரியலைன்னா ஜோதிடம் தெரியாது. அண்ட் ஜோதிட சாஸ்திரத்தில் நீ வீட்டில் தையல் மிஷின் வைக்காதன்னா வராகமிரரும் சொல்லலை, ஆரியபட்டரும் சொல்லலை. இது வந்து it's a complete science. இந்த சயின்ஸ் படி தான் நடக்குமே தவிர நீ தையல் மிஷின் கேது பகவான் நீ வீட்டில் வச்சு தச்சேன்னா உனக்கு தரித்திரம் வரும்னு சொன்னது கண்டிப்பாக அது கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அண்டு தெரியாத ஒரு விஷயத்த அவங்க பேசவே கூடாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஏன்னா நான் அவங்களுடைய பதிவுகள் நான் ரெகுலராகலாம் பார்க்கறதில்ல. பட் ஏதோ என் கண்ணில் என் படும்போது நான் பார்க்கும்போது எப்படி இப்படி தப்பாக ஒரு விஷயத்தை இவங்க வந்து சொல்லலாம். அண்ட் மக்களுக்கு இது வந்து பப்ளிக்கில் போய் சேரக்கூடிய ஒரு விஷயம். தையல் மிஷின் ஃபஸ்ட்டு கேதுக்கானதே கிடையாது. இரும்புனால் ஆன எல்லாமே அது சனீஸ்வர பகவானுக்கு உண்டானதானே தவிர கேதுக்கானதே கிடையாது. அப்போ தையல் மிஷின் கேது பகவான் அது இரும்புனால் செய்யப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணுற அடுப்படியும் நம்ம யூஸ் பண்ணுற கேஸ் ஸ்டவ்வும் கூட தான் சனீஸ்வர பகவான். இப்போ அதை யூஸ் பண்ணக்கூடாதா நம்ம வீட்டில்? அப்படி பார்த்தா திரும்ப நம்ம வந்து பழைய மாதிரி அந்த கறி அடுப்புல தான் நம்ம சமைக்கணும். இன்றைக்கி ப்ராக்டிக்கலாக என்ன விஷயமோ அதை தான் பார்க்கணும். அதனால் தையல் மிஷினை வீட்டில் வைக்கிறதும் வீட்டில் நீங்கள் தச்சு கொடுக்கறதும் எந்த விதத்துலேயும் உங்களுக்கு ஆபத்தையோ எந்த விதத்துலேயும் உங்களுக்கு தரித்திரத்தையோ கொடுக்காது.
எதனால இது கேட்டேன்னா மேம், யாரோ ஒருத்தர் சொல்லி நிறைய பேர் வந்து அதனால பாதிக்கப்படுறாங்க.
கண்டிப்பாக.
எத்தனையோ ஏழை பெண்கள் வந்து அவங்க சம்பாதிச்சாதான் வீட்டுக்கு வருமானம், தைச்சாதான் வருமானம், என்னால வெளியில போக முடியல, அப்ப நான் தைக்கலாமா வேணாமான்னு என்னோட கமெண்ட்ஸ்லேயே நிறைய பேர் கேட்டிருக்காங்க.
ஆமாம் ஆமாம். ம்.
ஸோ நீங்க அதை சொன்னீங்கன்னா,
நீங்கள் தயவு செஞ்சு நான் சொல்கிறேன், வீட்டில் இது வரைக்கும் தையல் தைச்சிங்கன்னா நீங்கள் வீட்டிலையே தையல் தைங்க. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு அதுதானே சோறு போட்டது, உங்களுடைய வாழ்வாதாரமே அதுவாக தானே இருந்தது. அப்போ அது மகாலட்சுமி தானே. அது எப்படி நீங்கள் வந்து அது இருந்தால் தரித்திரம் அப்படிங்கிறது எப்படி சொல்ல முடியும்? அதனால் தயவு செஞ்சு உங்களுடைய தொழில் அதுவாக இருந்தால் நீங்கள் அதை கண்டினியூ பண்ணுங்கள். அண்ட் வீட்டில் தையல் மிஷின் எத்தனையோ பணக்காரங்க வீட்டில் தையல் மிஷின் நானே பார்த்துருக்கேன். பயங்கர கோடீஸ்வரங்க எங்கள் ஊரில். அவங்கெல்லாம் வீட்டில் வந்து வெளியில் காசு கொடுத்தே தைக்க மாட்டாங்க. வீட்டில் ஏதாவது இந்த தலகாணி உர பிஞ்சு போயிடுச்சு, அவங்க வீட்டில் ஏதாவது வந்து ப்ளவுஸ்க்கெல்லாம் வந்து தையல் பிடிக்கணும்னா வீட்டில் தான் பண்ணுறாங்க. அவங்கெல்லாம் நல்ல கோடீஸ்வரங்க தான். அதனால் நீங்கள் பயப்படாதீங்க தயவு செஞ்சு.
ஏன்னா இந்த மாதிரியான சில பதிவுகளை பார்த்துட்டு ஒரு இது மூட நம்பிக்கையா இருக்கலாம், இல்லைன்னா அவங்களோட வாழ்வாதாரமே போகக்கூடிய சூழலா இருக்கலாம்.
ஆமாம் ஆமாம். இல்லை, எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி பேசுகிறவங்க ஏதோ ஒன்று நானும் பேசணும்ப்பா, எனக்கு ஒரு கண்டென்ட் வேணும், அண்டு நான் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகணும்னு. ஸோ இப்படி தான் வந்து தவறான கண்டென்ட்டும் தவறான பதிவுகளும் கொடுத்து மக்களை பயமுறுத்துறதோ இல்லை நான் வந்து ஃபேமஸ் ஆகிறதுக்கு ஒரு விஷயம் பேசுவேன். இதெல்லாம் என்றைக்குமே வேலைக்கு ஆகாது. உங்கள் வேலை என்னவோ அதை நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு விஷயம் நீங்கள் என்னென்னு வச்சுக்கோங்கங்க, லைஃப்பில் உங்களுக்கு வர வேண்டிய ஒன்று எங்கே இருந்தாலும் வந்தே தீரும். அது யார் தடுத்தாலும் அது நிற்காது. உங்களுக்கு எது இல்லை லைஃப்லங்கிறதோ அது நம்மளை விட்டு போயிடும். அது பணமாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி, நமக்கு உண்டானது நம்மளை தேடி வரும். நமக்கு இல்லையா அது நம்மளை விட்டு போயிடும். ஒரு தையல் மிஷின் வச்சுருக்கிறதுனாலயாங்க வீட்டில் இருக்கிறதெல்லாம் போயிடும். என்ன ஒரு அபத்தம் இதெல்லாம். அதனால் உங்கள் மேலே நீங்கள் கான்ஃபிடென்ஸ் வைங்க, உங்கள் தொழில் மேலே கான்ஃபிடென்ஸ் வைங்க, நீங்கள் சூப்பராக வருவீங்க.
நிச்சயமா மேம். மிடில் கிளாஸ்ல இருக்கக்கூடிய ஒரு பெண்களுக்கு வந்து நீங்க சொன்னது ரொம்பவே ஒரு ஊக்கமும் உத்வேகமும் கொடுக்கக்கூடிய விஷயம்.
ஆமாம், நான் திருமயச்சூர் போயிருக்கும்போது ஒரு செட் ஆஃப் லேடிஸ் வந்தாங்க. அவங்க எல்லாருமே தையல் தைக்கிறவங்க தான். ஸோ அவங்க வந்து சொல்லும் பொழுது, காலைல 10 மணிக்கு பதிவை நாங்கள் போட்டோன்னா நைட்டு 11 மணி வரைக்கும் உங்களதை தான் மேடம் நாங்கள் பார்த்துக்கிட்டே தையல் தைப்போம்னு சொல்லுவாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவங்கெல்லாம் இன்றைக்கி ரொம்ப நல்லா பண்ணிட்டு நல்லா இருக்காங்க, சென்னையில் தான். ஸோ நீங்கள் இப்போ ஒருத்தவங்களுக்கு இது போச்சுன்னா அது அப்படியே பரவும். எந்த ஒரு நெகட்டிவ் விஷயமும் சீக்கிரம் பரவும். அண்ட் எந்த ஒரு பாசிட்டிவ் விஷயமும் நம்ம மனசில் நிற்கவே நிற்காது. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் இந்த மாதிரியான பேர்த்தல், இந்த மாதிரி அபத்தமாக பேசுகிறவங்களதெல்லாம் நீங்கள் வைரல் ஆக்கி விடாதீங்க.
நிச்சயமா மேம். மேம், சுய தொழில் செய்யக்கூடிய பெண்கள், தையல் மிஷின் இல்லை யாரா இருந்தாலும் நீங்க என்ன மேம் அவங்களுக்கு சொல்லுவீங்க?
என்ன சொல்லுவீங்கன்னா
அதாவது அட்வைஸ் மாதிரி, நீங்க வந்து இந்த மாதிரி தவறான பதிவுகள் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, அவங்களோட செய்ய தொழிலை வந்து தடுக்கிற மாதிரியான நிறைய விஷயங்கள்.
நான் என்ன சொல்லுவேன், நீங்கள் இந்த மாதிரியான பதிவுகளை நீங்கள் பொழுது போலையா பாருங்கள். மனசுலேயோ இல்லை மைண்ட்லேயோ அதை ஏற்றுக்காதீங்க. என்னுடைய தொழில் இது, நான் இதை பண்ணுறேன், எனக்கு என்ன வரணுமோ வரும். அண்ட் கடவுள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு தொழிலை தலையில் எழுதியிருக்காருங்க. இப்போ நான் கூட என்னுடைய வாழ்வாதாரம் இல்லை இது வந்து நான் விரும்பி வந்தேன்லாம் சொல்லவே முடியாது. இறைவன் ஏதோ ஒரு காரணத்துக்காக என்னை இந்த இடத்துக்கு கொண்டாந்து விட்டார். ஒரு 4 பேருக்கு நான் நல்லது செய்யணுங்கிறதுக்காக இருக்கும். ஸோ எனக்கு இதில் நான் உண்மையாக இருந்தால் போதும். அண்ட் எனக்கு என்ன வரணுமோ அது வந்தே தீரும். எனக்கு எது இல்லையோ அது நிச்சயமாக கிடையாது. ஸோ இந்த பாலிசியை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க.
நிச்சயமா மேம். என்னன்னா ஆன்மீக பரிகாரத்துக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம் அப்படின்னு உங்களை சொல்லலாம். நிறைய பதிவுகள் வந்து எனக்கு வந்து யார்கிட்ட கேட்கறது அப்படின்ற தாட் வரும். இந்த கொஸ்டின் யார்கிட்டப்பா கேட்கலாம் அப்படின்னா டக்குன்னு என் மைண்டுக்கு வர்றது நீங்க ஒருத்தர் தான் மேம். ஏன்னா நல்ல போல்டா பேசக்கூடிய ஒரு விமன் அப்படின்னா நான் உங்களை தான் சீரியஸாவே இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கிறேன். ஏன்னா எந்த பதிவு கேட்டாலும் நம்ம பேசி வைக்கிறது கிடையாது.
Thank you.
முன்னாடி நான் கொஸ்டின் அனுப்புறது இல்லை.
ஆமாம் ஆமாம்.
ஆன் the spot கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் நீங்க டக்கு டக்குன்னு ஆன்சர் பண்ணுவீங்க ma'am.
Thank you, தேங்க்யூம்மா.
அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
எனக்கு என்னன்னா, இந்த ஆன்மீக பரிகாரத்தில் கிட்டத்தட்ட நம்ம எந்த பதிவு போட்டாலும் ஒரு 50,000 பேர் பார்க்குறாங்க.
ஒரு 50,000 பேர் பார்க்கறதுல ஒரு சிலர் அதை பாசிட்டிவாக எடுத்துப்பாங்க, ஒரு சிலர் அதை சும்மா பொழுதுபோக்காக, ஒரு சிலர் அது ஐயோ மேடம் சொல்லிட்டாங்க அப்படின்ட்டுன்னு. ஏன்னா நேற்று கூட ஒரு அம்மா வந்தாங்க, மேடம் நான் உங்கள் பதிவுகளை அவ்வளோ பார்க்குறேன்னு திருச்சியிலேருந்து வந்தாங்க. ஸோ எனக்கு என்ன சந்தோஷம்னா, அதை உள்வாங்கி அதை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க. ஸோ அந்த பொறுப்பு ஒரு பப்ளிக்கில் நான் பேசுகிறதுக்கான ஒரு கடமை உணர்ச்சிங்கிறது எனக்கு இருக்குது. அதனால் நான் என்ன பேசணும், நான் பேசினால் அது எந்த அளவுக்கு நீங்கள் அதை எடுத்துக்கொண்டு செயல்படுறீங்க அப்படிங்கிறதுல நான் என்னுடைய கடமை உணர்ச்சி வந்து ஜாஸ்தி. அதனால் நான் மற்றவங்கள மாதிரி அபத்தமாகவோ இல்லை வந்து இல்லாஜிக்கலாவோ கண்டிப்பாக நான் பேசவே முடியாது, நான் பேசவும் மாட்டேன்.
கண்டிப்பா மேம். ஏன்னா நிறைய பேர் உங்களை ரோல் மாடலா எடுத்துக்கிறாங்க அப்படின்னா நீங்க அந்த இடத்துல இருந்தா மட்டும்தான் அது சாத்தியப்படும். இத்தனை வருஷம் டிராவல், இத்தனை வருஷம் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸா இருக்கட்டும், மக்கள்கிட்ட நீங்க சொல்லக்கூடிய விதமா இருக்கட்டும், இல்ல அஸ்ட்ராலஜி பார்த்து நீங்க சொல்லக்கூடிய பரிகாரங்களா இருக்கட்டும்.
கண்டிப்பாக. எனக்கு சட்டுன்னு ஒன்று நினைவு வந்தது ஸ்ரீவித்யா.
சொல்லுங்க மேம்.
நம்ம ரெண்டு பேரும் ஒரு இடத்துக்கு போயிருந்தோம். அப்போ வந்து ஒரு பொண்ணு சொன்னா, இந்த இதில் வந்து செவ்வாய்க்கிழமையில செருப்பு போடக்கூடாது. நினைவு இருக்கா ஸ்ரீவித்யா?
ஆமா மேம், ஈரோடு போயிருக்கும்போது.
கடைசியில் அந்த பொண்ணு பிஸ்னஸ்லேயும் ரொம்ப பெருசாக வரலை. எனக்கு என்ன ஒரு மன வருத்தம்னா, நீ உழைச்சா மட்டும்தான் முன்னுக்கு வர முடியும். இப்போ நீ வந்து ஸ்ரீவித்யா வந்து இந்த கேமராவை தூக்கிட்டு இடியோ மின்னலோ மழையோ ஓடி வருவா. நானும் என்னோட டைமை ஃபுல்லாக கொடுப்பேன். ஸோ எங்களுடைய உழைப்பு தான் ஆன்மீக பரிகாரத்தில் அவளுக்கு ஒரு 8 லட்சம் சப்ஸ்கிரைபரை கொண்டு வந்தது. இத்தனை பேர் வந்து பார்த்தாங்கன்னு இருந்தது. நான் வந்து செவ்வாய்க்கிழமையில செருப்பு போடக்கூடாது, நான் வந்து வியாழக்கிழமையில பொட்டு வைக்கக்கூடாது, இல்லை நான் தையல் மிஷின் வைக்கணும், இதெல்லாம் எப்படிங்க லைஃப்பில் நம்ம முன்னுக்கு வருவோம்? அண்ட் எப்படி இப்படிப்பட்ட பதிவுகளை கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ நீங்கள் லாஜிக்கலாக இருக்கிற விஷயங்கள், ஏன்னா படிப்புங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இது லைஃப்பில் நான் எடுத்துக்கலாமா வேண்டாமாங்கிறது நீங்கள் தான் அதை டிசைட் பண்ணணும். ஸோ உங்கள் லைஃப்பில் நீங்கள் தையல் மிஷின் போட்டு வீட்டில் தைக்கிறீங்களா, கண்டினியூ டூயிங் it. நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாள் என்கிட்ட வந்து சொல்லுவீங்க, மேடம் நீங்கள் சொன்னீங்க, நாங்கள் நல்லா எடுத்து பண்ணோம், நாங்கள் இன்றைக்கி நல்லா இருக்கோன்னு. ஸோ தயவு செஞ்சு லாஜிக்கலாக இருக்கிற விஷயங்களில் ஜோதிடத்தையும் சேர்த்து ஆன்மீகத்தையும் சேர்த்து உங்களோட செல்ஃப் கான்ஃபிடன்ஸும் சேர்த்து வாழ்க்கையில் முன்னுக்கு வாங்க.
சிறப்பு மேம், ரொம்ப ரொம்ப சூப்பரா சொன்னீங்க ma'am.
Thank you.
Thank you.
Thank you.